தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய சின்னம் உதயசூரியன். உங்கள் இல்லங்களை நாடி நல் உள்ளங்களை தேடி நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அன்பு அண்ணன் கு. செல்வப்பெருந்தகை அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். உதயசூரியன், உதயசூரியன். அம்மா மறந்துடாதீங்கம்மா, உதயசூரியன்மா. ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம், தண்ணி கொடுக்குறோம். மழைநீர் வடிகால், மாதம் 1000 ரூபாய் தாய்மார்களுக்கு வழங்கிய ஒரு ஒப்பற்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இந்த பகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை தன் பொற்கரங்களால் திறந்து வைத்துள்ள நம்முடைய அண்ணன் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் கு. செல்வப்பெருந்தகை அவர்களும் நம்முடைய அண்ணன் டி.ஆர். பாலு, நம்முடைய அண்ணன் டி.ஆர். பாலு அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். உதயசூரியனை பார்த்து, உதயசூரியனை பார்த்து. அடையார் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். அன்பு சகோதரர்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை உங்கள் கடையில் வருகிற நம்முடைய கஸ்டமர்லாம் உதயசூரியன் ஓட்டு போட சொல்லுங்க. தைரியமா மக்களுக்காக பணியாற்றுறாங்க. ரைட் ரைட் போய் வா, தம்பி. போ போ, வேகமா போ, வேகமா போ. காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவரும் நம்முடைய மண்ணின் மைந்தனும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருமாகிய அன்பு அண்ணன் கு. செல்வப்பெருந்தகை அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.